Ponnappa Nadar அவர்களுக்கு சிலை அமைக்கப்படும் என்று அறிவித்த தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினை பொன்னப்ப நாடார் குடும்பத்தினர் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தனர். தமிழக சட்டமன்றத்தில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை மானிய கோரிக்கையில் இந்திய சுதந்திர போராட்ட வீரரும் தாய் தமிழ்நாட்டுடன் கன்னியாகுமரியை இணைக்க போராடியவருமான குமரி கோமேதகம் என்று அழைக்கப்படும் பொன்னப்ப நாடாருக்கு நாகர்கோவில் பகுதியில் திருவுருவ சிலை அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் பொன்னப்ப நாடார் மகன்கள் விஜயராகவன், ரவீந்திரன், கிருஷ்ணகுமார் மற்றும் அவரது குடும்பத்தினர், கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த், சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் மனோ தங்கராஜ், நாகர்கோவில் மேயர் மகேஷ், நாகர்கோவில் காங்கிரஸ் கமிட்டி மாநகர தலைவர் நவீன்குமார் மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தலைமைச் செயலகத்தில் நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தனர்.
அமரர் ஆர் பொன்னப்ப நாடார் அவர்களுக்கு அவருடைய நினைவை போற்றுகின்ற விதமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயிலில் முழு திருவுருவச் சிலை அமைக்கப்படும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவித்தார்கள். அந்த அறிவிப்பிற்கு குமரி மாவட்ட மக்களுடைய சார்பிலும் அவருடைய குடும்பத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, அந்த சிலையை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் அந்த திருவுருவச் சிலையை திறப்பதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வர வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை தமிழக சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி சார்பாக நான் முன்வைக்கிறேன்.
இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த், கன்னியாகுமரியில் விமானம் நிலையம் அமைப்பதற்கு தடையில்லா சான்றிதழை வழங்குவதற்கும் பெருந்தலைவர் காமராஜரால் உருவாக்கப்பட்ட அரசு ரப்பர் கார்ப்பரேஷனை நவீன முறையில் மேம்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முதலமைச்சரிடம் வலியுறுத்தியதாகவும் கூறினார்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து கன்னியாகுமரி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான கன்னியாகுமரியில் ஒரு விமான நிலையம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை ரொம்ப நாளாக இருக்கிறது. அதற்கு ஆய்வு செய்வதற்கு தமிழக அரசிடமிருந்து ஒரு தடையில்லா சான்றிதழ் வழங்க வேண்டும். அது மட்டுமல்ல, பெருந்தலைவர் காமராஜரால் உருவாக்கப்பட்ட அரசு ரப்பர் கார்ப்பரேஷனை வந்து மேம்படுத்த வேண்டும், நவீன முறையில் மேம்படுத்த வேண்டும். மற்றும் கடல் சீற்றத்தால் பாதிக்கப்படும் கடலோர கிராமங்களில் உடனடியாக தடுப்பு சுவரும் தூண்டில் வளைவுகளும் தேங்காப்பட்ட ஹார்பர் வேலைகளை வேகப்படுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்திருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதற்கான உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியிருக்கிறார்கள்.